அடுத்ததாக பாரதி நாடகத்தின் மூலம் உலகளாவிய புகழை பெற்று வாழும் பாரதி என்று அழைக்கப்படும் இசைக்கவி ரமணன் அவர்களை யோகாசனத்தின் முக்கியத்துவம் மற்றும் தனித்துவத்தை பற்றிய வாழ்த்துரை கொடுப்பதற்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். We welcome you, sir.
நலமே நடக்கும் நமக்கென நம்பு, நலமே நடக்கும் நமக்கு. அதாவது முதல்ல நான் பேசிட்டு அப்புறம் வெற்றிவேந்தன் பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும். எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் யாரோ ஒருத்தர் எழுப்புறதுக்கு தேவைப்படுது. பக்கத்தில் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு தான் இதை செய்யணும் போல இருக்குது. நீங்கள் எல்லோருமே ஒரு அழகான கனவுல தெரியக்கூடிய மலர்கள் மாதிரி தெரியுறீங்க எனக்கு இந்த ரிலாக்ஸேஷனுக்கு பிறகு. மிக அருமையானதொரு காலை பொழுதை நமக்கு அளித்து இனி நடக்கப் போகும் நாட்களெல்லாம் நல்லதாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையை நமக்கு நம் கையிலேயே தந்திருக்கின்ற மருத்துவர் வெற்றிவேந்தன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நம்ம தெரிவித்துக் கொள்வோம். அருமையார். அதுபோல் இந்த நிகழ்ச்சியை அழகான தமிழில் நல்ல உச்சரிப்போடு இந்த அறிவிப்புகளை வழங்கி கொண்டிருக்கும் அந்த சகோதரியின் பேர் எனக்கு தெரியாது. வாப்பா வா வெளியே. பேர் என்னம்மா? அபிராமிக்கு தமிழ் சொல்ல ரொம்ப அருமையாக இருக்குது. முதல் முறையாக ராஜலட்சுமி அம்மா சிவராமனை வரவேற்ற அதிசயத்தை நான் இங்கே தான் பார்த்தேன். நல்லா இருக்கு. ஒரு அருமையான நாள், அருமையான நிகழ்ச்சி. எனக்கு ஆரோக்கியா சித்த மருத்துவம் அப்படிங்கிறது அது ஒரு குடும்பம், அது ஒரு மருத்துவமனையே கிடையாது. நானே அந்த மருத்துவமனைக்கு போகிறது நாங்கள் மருந்து வாங்கியதை காட்டிலும் மகிழ்ச்சியை தான் நிறைய வாங்கி கொண்டு வந்தேன். கொஞ்ச நேரம் போனோம், சிவாவை பார்க்கணும், அவர் நாடி பிடிக்கணும், நல்லாயிடும், அவ்வளோதான். நமக்கு அதுக்கு ஆள் வேணும். இந்த உலகத்தில் எல்லாம் இருக்குது, ஆனால் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம நாடி பிடிக்கிற ஆட்கள் ரொம்ப குறைவு. நம்முடைய நலத்தை உண்மையாகவே விரும்புபவர்கள் ரொம்ப குறைவு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அந்த குடும்பத்தினுடைய ஒரு அங்கத்தினர் நான் என்கின்ற பெருமையும் பொறுப்பும் எனக்கு உண்டு.
இப்போது நம்ம vetrivendhan அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்ற இந்த மூச்சு பயிற்சி பிராணாயாமம் என்பதை சுவாச நெறி என்று கூட நம்ம அழகாக நம்ம சொல்லிக்கொள்ளலாம். அது நம் அனைவருக்கும் தேவை. இது ஒரு கேள்வி தேவையில்லாமல் வருது. ஒரு நல்ல பயிற்சியை கொடுக்கும் பொழுதே இது யார் செய்யலாம், யார் செய்யக்கூடாது, இது ரொம்ப எளிமைங்க. அது யாரெல்லாம் சுவாசிக்கிறோமோ அவங்களாம் செய்ய வேண்டிய ஒன்று. அது வேறு எந்த குவாலிஃபிகேஷனும் இதுக்கு கிடையாது. அவசியமாக செய்யணும். எதனால் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் எவ்வளோ முயற்சி எடுத்து நமக்கு அதை விளக்கினார். நம்முடைய மூளைக்கு இரத்தத்தின் வழியாக இத்தனை பிராணவாயு செல்ல வேண்டும் என்று இருக்கிறது. அதை நாம் நம்முடைய இந்த பிராணாயாமம் செய்துதான் அதை நிறுவிக்கொள்ள முடியும். Ensuring adequate supply of oxygen to the brain through blood என்பது it is possible only through pranayama. அதனால் எல்லாரும் அது இல்லைன்னா சரியா, இந்த தலைமைச் செயலகம்னு ஒரு சுஜாதா, எழுத்தாளர் சுஜாதா, இந்த தலைமைச் செயலகம் சரியில்லைன்னா எதுவுமே அப்புறம் சரியாக இயங்குவதில்லை. யோகான்னா என்ன, நிறைய விளக்கங்கள் இருக்குது. இணைதல், அது ஒரு இணக்கம், ஒரு விளக்கம் பொதுவாக இருக்குது. பதஞ்சலி யோக சூத்திரத்தில் யோக சித்தவிருத்தி நிரோதக அப்படிங்கிறார். அதாவது arresting the outward flow of consciousness, அதுதான் யோகா. வெளியிலே சிதறி போகின்ற பிரக்ஞையை, மனத்தை மீண்டும் அதனுடைய வீட்டுக்கு கொண்டு வருவது இது யோகா அப்படிங்கிறார். உடம்பார் அழியின் உயிரார் அழிவரேங்கிறார் திருமூலர். மனம் போல் உடம்பு என்கிறான் பாரதி. இதில் நீங்கள் இணைத்து பார்க்கும் பொழுது சென்னையும் புழுக்கமும் போல உடம்பும் மனமும் எப்பொழுதும் ஒன்றை ஒன்று பாதித்து கொண்டுதான் இருக்கிறது, பிரிக்க முடியாது. நீங்கள் மனதை வசப்படுத்த வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு வழி பிராணாயாமம் தான். மிக சுலபமான வழி. என்னை கேட்டால் ஒரே ஒரு வழி என்று சொல்வது தவறு. அதுக்கு அப்போ பூஜைகள் இருக்குது, தான தர்மங்கள் செய்யலாம், மந்திரங்கள் பழகலாம், அதெல்லாம் ரொம்ப சிரமம். நம்ம கைவசம் இருக்கக்கூடிய ஒன்று வாசம், சுவாசம். அதை நம்முடைய வசத்தில் கொண்டு வருவதன் மூலம் மனமும் அடங்கும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஆன்மீக அறிவியலாளர்கள், மனத்துக்கும் சுவாசத்துக்கும் மூலம் ஒன்றேங்கிறாங்க. Source is the same for mind and the breath அப்படின்னு. ஒன்றை கட்டினால் இன்னொன்றை கட்டியதாகும் அப்படின்னு. நேரடியாக இந்த மனத்தை கட்ட முடியாது, முடியாதுன்னு சொல்கிறது தான் நல்லது. ஆனால் இந்த சுவாசத்தை நம்ம ஒரு நெறியாக இதை இயக்க பழகி கொண்டோமானால் மனம் நம்முடைய வசத்திலே வரும். மனமும் என் வசமாக மாறிவிட்டால் உலகில் மாயைகள் ஏதுமில்லை. மடுவினைப் போல் சலனம் இல்லா அசங்கனாய் மாறிடத் தடைகள் இல்லை. அதுக்குத்தான் இந்த பாடு, இவ்வளவு யோகா கேம்பு, மருத்துவம் எல்லாம்.
யாருக்கு நலம் வேண்டாம் சொல்லுங்க? இங்கே நலம் விரும்பாதவர்கள் யாராவது இருப்பாங்களா? அருமையாக 8 நலங்களை பற்றி வெற்றிவேந்தன் நமக்கு அழகாக எடுத்து சொன்னார். அது நம்ம மனசில் வச்சுக்கணும். நலமா அப்படின்னு கேள்வி. நலமான்னு கேட்டால் நலம்தான் சொல்லணும், அதுதான் முறை. சொல்லும்படியாக வாழ கற்றுக்கணும், அதுதான் முறைமை இல்லையா? How are you அப்படின்னு கேட்டால் ஃபைன் அப்படி தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம லிஸ்ட் எடுக்கலாம், புலம்பலாம், அது வேறு விஷயம். ஆனால் சொல்லும்படியும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். உடல் நலம், மனநலம், உணர்ச்சி நலம், புத்தி நலம், ஆன்ம நலம் எல்லாம் சேர்ந்தது தான் இந்த நலம். நலந்தானா? அதான் நலம் என்கின்ற சொல் தமிழில் அதை நீங்கள் மொழிபெயர்க்க முடியாத சொற்களில் ஒன்று. அதற்கு இணையான ஒரு ஆங்கில சொல் சொல்ல வேண்டும் என்றால் என்ன தெரியுமா? பர்ஃபெக்ஷன் தான். நலம் என்கின்ற சொல்லுக்கு இணையான ஆங்கில சொல் சௌக்கியம் விக்கியம்லாம் கிடையாது, வெல்ஃபேர், வெல்பீயிங், வெல்னஸ்லாம் கிடையாது, பர்ஃபெக்ஷன். என்ன அழகான சொல் அது. மொழிபெயர்க்க முடியாமல் மொழிவுதுங்கி போகிற மாதிரி ஒரு சொல்ல வச்சுருக்காங்க. ஏன்னா இது எல்லாம் சேர்ந்தா தான் நலம். உடம்பு மட்டும் நல்லா முறுக்காக இருந்துட்டு மனசில் ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு சொன்னார் பாருங்க, எத்தனை பேருக்கு தூக்கம் சரியாக வருதில்லை இல்லையா? பாய் விரித்து படுத்தவரும் வாய் திறந்து தூங்குகிறார், பஞ்சனையில் நான் படுத்தும் நெஞ்சிலோ அமைதி இல்லை, வண்ணமுத்து மண்டபமும் வைரநகை பஞ்சனையும் உன்னிடத்தில் நான் தருவேன் நிம்மதியை நீ தருவாய்ன்வார் கண்ணதாசன். அந்த அந்த நிம்மதி புறச்சூழ்நிலைகளால் வருவதே அல்ல, அது நம்ம நினச்சிக்கிறோம், அவ்வளோதான். எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும் போதும் ஒருத்தன் நொந்து போய் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? எல்லாம் நல்லா போயிட்டுருக்கேங்கிறதே கூட கவலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய மகா வித்வான்கள் நம்மிடையே உண்டு. அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு இப்படி வச்சுப்போம், நமக்கு இருக்கிறது ஒரு வாழ்க்கை. இதுக்கு முன்னால் ஒரு பிறப்பு இருந்திருக்கலாம், இதுக்கு பின்னால் ஒரு பிறப்பு இருக்கலாம். அதெல்லாம் நம்ம நம்புகிறோம். நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க, நம்ம நம்புகிறோம். நேரடியாக நமக்கு தெரியுமா? தெரியாது. நேரடியாக நமக்கு தெரிஞ்சது இப்போ நம்ம இருக்கிறோம் என்பது தான் இல்லையா? எந்த நேரமும் இது நின்று போயிடலாம். விட்ட மூச்சு மீளுமா, இழுத்த மூச்சு நீளுமா? எவன் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விட்ட மூச்சு மீளுமா, இழுத்த மூச்சு நீளுமா? இதுக்கு யார் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? முடியாது. ஆனால் பட்டுன்னு போயிடாம நம்மை அறியாமல் நம்ம வெளியே போகவே கூடாது. ஒரு சட்டசபையில் வெளிநடப்பு செய்வது என்பது வேறு, வெளியேற்றப்படுவது என்பது வேறு. ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய கௌரவம் என்னவென்றால், எல்லாம் ஆச்சு முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து அவன் தன் முழு உணர்வோடு வெளியே செல்ல வேண்டும். இந்த உடலை விட்டு ஒரு சட்டையை கழட்டி மாற்றுற மாதிரி இதை வச்சுட்டு வெளியே செல்ல வேண்டும். இதுதான் யோகாவின் நோக்கம்.
இதுதான் யோகத்தினுடைய உச்சம். இருந்த இடத்தில் இருந்தபடி வானில் பறந்து வர பழகுவது யோகம். இங்கே இருக்கும் போதே அங்கே என்ன இருக்கிறது என்பதை அறிந்து அதனுடன் கலந்தபடி இங்கே காப்பி அருந்துவது யோகம். அப்படி இருக்கணும், இயல்பாக இருக்கணும். புதுசாக ஏதோ கொம்பு முளைத்த மாதிரி இருப்பது அல்ல யோகம். இருக்கக்கூடிய நம்ம ஆயுதமாய் வைத்து கொண்டிருக்கின்ற இந்த கான்செப்ட்ஸ் அனைத்தும் இழந்து நல்ல மனமாற அவற்றையெல்லாம் துறந்து ஒரு வானம் போல, ஒரு வெட்ட வெளி போல எங்கும் இருந்து அதே சமயத்தில் எதனாலும் தொடப்படாமல் இருக்கக்கூடிய வல்லமை தான் யோகம். இப்பேற்பட்ட ஒரு கான்செப்ட், இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை முறை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால், அந்நாளில் தவம் என்று எதை சொன்னார்களோ அதனுடைய மிகவும் நீர்த்து போன வடிவம்தான் இன்றைய யோகா. இதை புரிஞ்சுக்கணும். அன்றைக்கு அவர் எழுதியதெல்லாம் எப்படி எழுதினார் சொன்னார் பாருங்க. 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன சயின்ஸ் இருந்தது, இவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? எதையுமே தன்னுள் ஆழ்ந்து கண்டு கொண்டார்கள். வெளியில் இருக்கின்ற விவரங்களை எல்லாம் தன்னுள் ஆழ்ந்து கண்டு கொண்டார்கள். ஒரு பொருளின் உண்மையை கண்டுபிடிக்க முயல்வது விஞ்ஞானம். உண்மையின் பொருள் என்ன என்பதை உரைக்க முற்படுவது மெய்ஞானம். இது ரெண்டும் நம்முடைய அந்த தவத்திலே ஆழ்ந்த முனிவர்களுக்கு யோகத்தால் சாத்தியமானது என்பதை ஒருபோதும் நம்ம மறக்கக்கூடாது. நாம் என்ன குரங்கினுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்ம are we improvement over apes? இல்லவே இல்லை. மா மனிதர்கள், மகரிஷிகளுடைய வம்சத்திலே வந்தவர்கள் நாம். You should remember whom you represent. You should try to realise who or what you are. அந்த நினைப்போடு நம்ம இருக்கணும். இப்போ ஒரு வாழ்க்கை தான் இருக்குது. இந்த மூச்சு எந்த நேரமும் நின்று போகலாம், போகட்டும். இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் முதல்லே கற்ற பாடம். இந்த வாழ்க்கையை பார்த்து என்ன கற்றிருப்பார்கள் நினைக்கிறீங்க? முதல் பாடம், இது நிலையில்லை என்பதை கற்றிருப்பார்கள். பனித்துளியின் வாழ்வெல்லாம் சில நேரம் என்றாலும் கதிர் வந்து முத்தமிட காத்திருக்கும் என்னாலும் அப்படிம்பார் வாலி. பனித்துளி தான், அவ்வளோதானா அது இந்த வாழ்க்கை? ஒரு புல்லின் நுனியில் அமர்ந்திருக்கும் பனித்துளிதானா? காலையிலே கதிரவன் அப்படி விரிவதற்கு முன்னாலே காணாமல் போகின்ற பனித்துளிதானா? அவ்வளவுதானா இந்த வாழ்க்கை? அப்போ எந்த நேரமும் மரணம் உயிரின் பிடரியை கவ்வியபடியே இருக்கிறதா? ஆமாம். எந்த நேரமும் அது யாருக்கும் நிகழலாம் என்னும்படி இருக்கிறதா? ஆமாம். இது தெரிஞ்ச அப்புறம் அவங்க என்ன செய்தார்கள்? அதுதான் நம்முடைய முன்னோர்களுடைய மேன்மை. என்ன அவ்வளோதானே? மரணத்தை அதனுடைய இடத்திலே வைத்து விட்டு வாழ புறப்பட்டார்கள். அவர்தான் நம்முடைய முன்னோர்களுடைய சிறப்பு. அதனால்தான் இத்தனை காவியங்கள், கவிதைகள், கலைகள் எல்லாம் நமக்கு, அறிவியல் எல்லாமே அவர்கள் நமக்கு கற்று தந்து போனார்கள். அதனால் அதை வைக்க வேண்டிய இடத்துல நம்ம வைக்கணும். இப்போ அதைத்தான் நம்ம பழகணும். அது யோகா மூலமாக மனசை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். ஏன்னா மனம்தான் தலை, மனம்தான் விடுதலை. மோசத்துக்கும் மோட்சத்துக்கும் மனசுதானே காரணம். பழைய கோயில் விட்டத்திலே வௌவால் தோரணம். அப்படி இருக்கிறது மனசு. அது எங்கே வைக்க வேண்டும் என்று நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். சும்மா ஒரு தேரி நம்ம படித்தோம்னா எத்தனை புத்தகங்கள் படித்தாலும் இந்த மனத்தை நம்ம புரட்ட முடியாது. அதுதான் நம்மை புரட்டி போடும். இந்த பயிற்சியை செய்யணும். இன்றிலிருந்தாவது இதை நான் செய்ய வேண்டும் என்கின்ற உறுதி எனக்கு வந்திருக்கிறது. இந்த வாழ்க்கை, ரவீந்திரநாத் தாகூர் சொல்லுவார், என் வாழ்க்கை முழுவதுமே என்னுடைய யாழின் நரம்புகளை இழுத்தியும் தளர்த்தியுமே கழித்து விட்டேன். நான் பாட வந்த பாட்டை இன்னும் பாடவில்லை என்பவர். ஒரு கவிஞனுக்கு வேண்டுமானால் அது சரியாக இருக்கலாம். நாமெல்லாம், என்னை போன்றவர்களெல்லாம் சராசரி மனிதர்கள். நம்ம வாழ்வாங்கு வாழக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கிறது, வசதி இருக்கிறது, உரிமை இருக்கிறது, அது கடமையும் கூட. ஒவ்வொரு மனிதனும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற கருணையான உணர்வினால்தான் நமக்கு வள்ளுவர் அத்தனை குறள்களை எழுதிவிட்டு சென்றிருக்கிறார். இத்தனை காவியங்கள், இத்தனை மகான்கள் எல்லாம் தோன்றிக்கொண்டே இருக்கின்றன இங்கே. அப்படி நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்படி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வாய்ப்பு வாழ்க்கை, ஒரே ஒரு வீடு உலகம், ஒரே ஒரு வாய்ப்பு வாழ்க்கை, ஒரே ஒரு வீடு உலகம், ஒரே ஒரு வாகனம் தேகம், ஒரே ஒரு பாதை காலம், ஒரே ஒரு வாய்ப்பு வாழ்க்கை. ஒரே கடல் பொங்கும் மனது, ஒரே படகு அதுதான் அன்பு, ஒரே கடல் பொங்கும் மனது, ஒரே படகு அதுதான் அன்பு, ஒரே சுமை அதுதான் கர்வம், ஒரே கதி இறைவனின் பாதம், ஒரே ஒரு புல்லின் நுனியில் ஒரே ஒரு பனித்துளி மின்னும், ஒரே ஒரு புல்லின் நுனியில் ஒரே ஒரு பனித்துளி மின்னும், ஒரே ஒரு பனியின் துளியில் ஒரே கதிர் தன்முகம் காட்டும், ஒரே ஒரு வாய்ப்பு வாழ்க்கை. அதே அலை திரும்ப வருமா, அதே முகில் விரும்பி விழுமா, அதே அலை திரும்ப வருமா, அதே முகில் விரும்பி விழுமா, இதே கணம் இதுதான் தருணம், இதில் தான் நம் கடன் தீரும், ஒரே ஒரு பயணம் போக ஒரே ஒரு பாதை போதும், ஒரே ஒரு பயணம் போக ஒரே ஒரு பாதை போதும், ஒரே ஒரு பாதையில் போக ஒரே ஒரு பாடல் போதும், ஒரே ஒரு வாய்ப்பு வாழ்க்கை. மிகப்பெரிய வாய்ப்பு, ஒப்பற்ற வாய்ப்பு, நாம் அறிந்த வரையில் ஒரே ஒரு வாய்ப்பு இந்த வாழ்க்கை. இதை வாழ்வாங்கு வாழக்கூடிய பெரிய மிகப்பெரிய வசதி நமக்கு இருக்கிறது. உங்களில் பலரும் சிவராமன் அவர்களை ஒரு சித்த மருத்துவர் என்கின்ற முறையில் மட்டும் அறிந்திருப்பீர்கள். எனக்கு அப்படி இல்லை. அவரை நான் சமுதாய மருத்துவன் என்றே கொண்டாடுவேன். இந்த சமுதாயத்திற்கு மிகவும் தேவை. ஒரு மருத்துவர் இத்தனை தேர்ந்த பேச்சாளராகவும் தெளிவுமிக்க எழுத்தாளராகவும் இருப்பது என்பது நாம் செய்த பேர் இல்லையா? மருத்துவருடைய கையெழுத்து புரியாது மருத்துவருக்கு கூட. அந்த மாதிரி தான் நம்ம சந்தித்திருக்கிறோம். ஆனால் நமக்கு இத்தனை தெளிவான பேச்சு, இத்தனை தெளிவான நம்முடைய வாழ்க்கை முழுக்கமே உணவு, உழைப்பு, ஓய்வு அல்லது உறக்கம், இவ்வளோதான். இந்த முக்கோணம் தான். இந்த முக்கோணம் ஒருபோதும் சரியான கோணத்தில் இருந்ததில்லை, கோணலாகவே தான் இருந்தது. அது முதல்ல நமக்கு எதை சாப்பிடணும்னு கூட தெரியாது, எப்போ சாப்பிடணும்னு தெரியாது, எதுக்காக சாப்பிடணும்னு தெரியாது, அதெல்லாம் முக்கியமாக இன்னும் எங்கே நிறுத்தணும்னு தெரியாது. ஆனால் நமக்கு பேருக்கு பக்கத்தில் 3 PhD, sorry முன்னாடி ஒரு டாக்டர் இருக்கும், PhD எல்லாம் இருக்கும், பின்னால் MBA gold medalist இருக்கு. என்ன பிரயோஜனம்? கற்றதனால் ஆய பையன் என் கொல் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது மாதிரி இருக்கும். ஆனால் அதை எடுத்து சொல்ல ஒருவர் தேவை. ஒரு எடுத்து சொன்னால் உடனே நமக்கு எரிச்சல் வரும். யாரும் நமக்கு அறிவுரை சொல்லக்கூடாது, ஏன்னா எங்களுக்கு எல்லாம் தெரியும், யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. அதனால் அறிவுரை சொல்வது போல் அல்லாமல் சில அதிர்ச்சியான தகவல்களை மையப்படுத்தி முதல்ல அதை சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆரம்பிப்ப கேட்டுருவோம், அதிர்ச்சின்னு கேட்டுருவோம். நான் மாணவர்கள்ட்ட போய் நீங்கள் இந்த ஜங்க் ஃபுட்டு சாப்பிடாதீங்க, இந்த கோகோ கோலா குடிக்காதீங்கன்னா அவங்களுக்கு புரியாது, சுமாராண்டுவாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் இப்படி ஒரு தகவலை சொன்னோம்னா, அதாவதுங்க நீங்கள் சாப்பிட்ற அது எது வேணால் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டா அது ஜீரணமாயிடுச்சுன்னு நினச்சிட்ருக்கீங்க, ஆனால் அதனுடைய தாக்கம் நம்முடைய உடம்புல, நம்முடைய சிஸ்டமில் 14 நாட்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு ஒரு பீதி தெரியும். அங்கே திடீர்னு மாணவர்கள் அமைதியாயிடுவாங்க, ஏன்னா அந்த அதிர்ச்சி.
இவர் புள்ளி விவரத்தோட புட்டு புட்டு வைக்கும்போது, சிவா புட்டு புட்டு வைக்கும்போது நமக்கு உரைக்குது, எங்கேயோ தொடுது, நமக்கு அது தேவை. பெரிய பெரிய டைரக்டர்ஸ், சினிமா டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி தான் ஃபஸ்ட்டு ஒரு ஷாக்கிங்காக ஒரு எலிமெண்ட்டை கொடுத்துட்டு நம்ம கவனத்தை ஈர்த்து அப்புறம் நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க. அப்போ தான் கேட்போம். அவ்வளோ இருக்குது. நம்ம வந்து இப்போ சாப்பிட்றோம், நம் சோறு திங்கிறியானா அப்படி நம்ம ஆமான்னா எங்கள் ஊரில் பெரியவங்க சோறா திங்கிறீங்க, சோறு மாதிரி ஏதோ திங்கிறீங்க, பாலாக குடிக்கிறீங்க, பால் மாதிரி ஏதோ குடிக்கிறீங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க கிராமத்தில் தெளிவாக நல்லபடியாக எல்லாமே கிடச்சிட்டு இருந்த காலம். இப்போ அதுவும் இல்லாமல் போச்சு. நம்ம வந்து வாழக்கூடிய இந்த வாழ்க்கை சவால் நிறைந்ததாகத்தான் இருக்கும். நாமே உருவாக்கிய சவால்கள் தான். எப்பொழுதும் எதனாலோ துரத்தப்பட்டும் அல்லது எதையோ துரத்தி கொண்டும் வாழ்ந்தே நமக்கு பழகிவிட்டது. இதை மாற்ற முடியாது. நமக்கு இன்றைக்கும் வந்து திருக்குறள் நல்லா இருக்குன்னு வெள்ளைக்காரன் சொன்னாதான் புரியும், ஏற்றுக்குவோம். நம்ம ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு தமிழாசிரியர் நமக்கு எடுத்து சொல்லும்போது அது ஏறாது. அவன் தான் சொல்லணும். அந்த என்று தனியும் எங்கள் அடிமையின் மோகம் நல்ல பாரதி, அந்த மோகம் நமக்கு இன்னும் போகலை. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே, அதுக்கும் முன்னாலே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலிருந்தே இங்கே நாகரிகம் இருந்திருக்கிறது, அறிவியல் இருந்திருக்கிறது, ஆன்மீகம் இருந்திருக்கு. இல்லாமல் இருந்திருக்குமா? அப்போ ஆனந்தம் இல்லாமல் இருந்திருக்குமா? இப்போ ஆயுள் இருந்ததில்லை. இன்னைக்கு மிகப்பெரிய சவால், ஆயுள் நீண்டிருக்கிறது, ஆரோக்கியம் குறைந்திருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய சவால் இல்லையா? ஆமாம். எல்லாரும் இப்போ once you become 80 you become இம்மார்டல்ங்கிற மாதிரி ஒரு ஜோக்கே ஆயிடுச்சு. அது மாதிரி 80 தாண்டினா யாரும் அப்புறம் அவர்கள் மரணமே சம்பவிப்பதில்லை அவர்களுக்குங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆயுள் நீள்வது நல்லது தான், ஆனால் ஆரோக்கியம் வேணும். நீண்ட ஆயுள் ஆனால் மலிவான உடல், உடல் நலம்ன்றது வந்து ஒரு சாபம், அது வரம் கிடையாது. நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும் நீடித்த உடல் நலமும் இருப்பது தான் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு வரம். அது இன்றைக்கு சாத்தியமாக்கக்கூடியது யோகா. நம்முடைய பரம்பரை மருத்துவ முறையும் யோகாவும் இணைந்து செயல்படுமானால், நாம் அதிலே கலந்து கொள்வோமானால் இது சாத்தியமாகும். இதை தயவுசெய்து தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போது வெற்றிவேந்தனோ சிவராமனோ வந்து அலோபதி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் சாப்பிட்ற உணவில் ஜாக்கிரதையாக இருன்றாங்க. Integrated medical system, medicinal system தான் அவங்களுடைய கனவாகவே இருக்கிறது. எல்லாவற்றும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனுங்கிற மாதிரி எங்கெங்கே என்னென்ன நலம் சேர்க்கக்கூடிய அம்சங்கள் இருக்கின்றனோ எல்லாம் சேர்த்து ஒருங்கிணைத்து தான் நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான் மருத்துவர் என்ற முறையில், சமுதாய மருத்துவர் என்கின்ற முறையில் அவர்களுடைய கூற்றாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது. அதிலே அவர்கள் சந்திக்கின்ற சவால்கள் என்னை போன்றவர்களுக்கு தெரியும். இந்த ஒரு நல்லது செய்வது என்பது அவ்வளோ சுலபமாக செஞ்சிட முடியாதுங்க. நான் அதுக்காக நம்முடைய புன்னகையை, நம்முடைய நகைச்சுவை உணர்வை நாம் இழக்க முடியாது. எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன், என்னப்பா இவ்வளோ வயசாச்சு உங்களுக்கு, எவ்வளவு அவமானங்கள் பட்டீர்கள் நீங்கள் வாழ்க்கையிலே, எவ்வளவு நீங்கள் நல்லது செய்ய போகும்போதெல்லாம் உங்களுக்கு இத்தனை இடைஞ்செல்லாம் வந்திருக்கு, எப்படிப்பா இன்னும் சிரிச்சிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்கன்னு கேட்டால், இல்லை நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை அப்படி ஒன்றும் மோசம் இல்லை, இந்த மொதல் 80 வயசு வரைக்கும் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னாரு. அதுதாங்க அந்த ஆட்டிடியூட் தான் நமக்கு வேணும். அது அவருக்கு கொடுத்தது எது? அவர் கற்ற கல்வியா? இல்லை. அவர் MA economics honours அதுவா? அவர் ஹிந்துவில் எழுதிய தலையங்கங்களா? இல்லை. இல்லை அவர் படித்த காளிதாசன், ஷேக்ஸ்பியர் இதெல்லாமா? இல்லை. அவருடைய பிராணாயாமம், அவருடைய உணவு கட்டுப்பாடு, இது ரெண்டும் தான் அவருக்கு அந்த ஆட்டிடியூட்டை கொடுத்தது. You should remain cool ஹியர்ன்றது ஹார்ட்டாக சொல்லக்கூடாது. அது வந்து இந்த மூச்சு நெறியினால், மூச்சு நெறி, சுவாச நெறி, அந்த பயிற்சி பண்ணி பண்ணி தான் அது வரணும். எனக்கு வந்து இன்றைக்கு 71 வயது ஆகிறது என்பதை 71 தான் ஆச்சுங்கிற மாதிரி என்னை சொல்லக்கூடிய ஒரு மமதையை கூட எனக்கு எது கொடுத்திருப்பது? என்னுடைய குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்த மூலபந்தனா, மத்ஸ்யாசனம், அதில் இந்த கபாலபாசி பிராணாயாமம். இப்போ நீங்கள் சொன்னீங்களே தீர்க்க சுவாசம், சுக பிராணாயாமம்னு சொல்லுவார் அவர் பாஷையில். இதுதான் என் வண்டி இது வரைக்கும் ஓடிட்டுருக்கு. இதை நான் ஒழுங்காக செய்யாத போதும், இதை ஒழுங்காக நான் செஞ்சேன்னா இன்னும் எப்படி இருப்பேனோ, அது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, அந்த மாதிரி இருக்கணும். எனவே இப்போது அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த வித்தை, இது ஒரு வித்தை. 128 கேள்விகள் யட்ச பிரசனத்தில் தர்மபுத்திரன் அந்த யக்ஷன் கேட்குறான் அந்த நச்சு பொய்கையில். அதில் முக்கியமான ஒரு கேள்வி, யாத்திரைக்காரனுக்கு வேண்டியது என்னன்னு கேட்குறான். யாத்திரைக்காரன், யாத்திரை போகிறான், யாத்திரைக்காரனுக்கு வேண்டியது என்னன்னு கேட்டால் வித்தைன்னு பதில் சொல்கிறார் தர்மபுத்திரர். இந்த சுவாச நெறி அவர் சும்மா அவர் சொல்லி மைக்கில் சொல்லிட்டு போறாருன்றதுனால அதை அலட்சியமாக நினச்சிடக்கூடாது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு வித்தை. இந்த வித்தை வாழ்க்கை என்று நாம் ஒரு பயணம் போகிறோமே, ஒரு யாத்திரை தானே. இந்த பயணத்தை யாத்திரையாக மாற்றும், அந்த யாத்திரையை இனிமையாக மாற்றும், நம்மோடு கூட வரக்கூடிய சக பயணிகளுக்கும் இனிமையும் நலத்தையும் சேர்க்கும். அதனால் இதை கையை கூப்பி உங்கள்கிட்ட நான் கேட்பதெல்லாம் ப்ளீஸ் டேக் it seriously. ஏதோ வந்தோம், ஒரு கூட்டத்துக்கு வந்தோம் போனோம் அப்படின்னு அந்த கூட்டமே அல்ல இது. இது வந்து ஒரு சொற்பொழிவு கூட்டம் அல்ல, ஒரு மேடை பேச்சுக்கான ஒரு இடம் இல்லை. ஒரு வாழ்க்கைக்கு உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் மட்டுமே செய்து பிழைக்கக்கூடிய ஒன்று இல்லையா? வாக்கிங் எவ்வளோ நல்லது. அதில் ஒரே பிரச்சனை வந்து அதை நம்மளே செய்ய வேண்டியதாக இருக்குங்கிறது தான் இல்லையா? ஆளை வச்சு செய்ய முடியாது. உங்கள் சுவாசத்தை இன்னொருத்தர் சுவாசிக்க முடியுமா? நம்ம சாப்பாட்டை இன்னொருத்தர் சாப்பிட ஆரம்பித்தா என்ன ஆகும்? அப்போ தான் புரியும் வரைக்கும் நமக்கு. எனவே அதை என்னுடைய உங்களை நான் வந்து ரொம்ப கைகூப்பி கேட்டுக்கொள்வதெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய விஷயம். நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் பார்த்த பல விஷயங்களினுடைய சாரத்தை உள்வாங்கி கொண்டு இதை சொல்லுகிறேன். இது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை உங்களுக்கு. இது அழகாக வாங்கி கொண்டு தினமும் செய்யுங்க. யோகாவில் ரொம்ப முக்கியம் வந்து தினந்தோறும் செய்யணும். அந்த கட்டுப்பாடு மட்டும் நமக்கு ஏன் அது செய்ய முடியாது? தினந்தோறும் சாப்பிட்றோமே, கணந்தோறும் சுவாசிக்கிறோமே, அப்போ இதை செய்யக்கூடாது. ஒரு 10-15 நிமிஷம் கொடுக்க ஒரு முட்டாள்தனமான ப்ரோக்ராம் இந்த சீரியலை பார்த்து தேவையில்லாமல் ஆத்திரப்பட்டெல்லாம் உட்காந்துருக்குமே, அதில் நம்மளும் அதில் ஒரு கதாபாத்திரமாக மாதிரி அப்படியெல்லாம் உட்காந்துருக்கோமே, அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இருக்கே. நம்மை நாம் நேராக வைத்துக்கொள்வதற்கு, ஆனந்தமாக வைத்துக்கொள்வதற்கு, அமைதியாக வைத்துக்கொள்வதற்கு நாம் நேரம் ஒதுக்கவில்லை என்றால் எப்படி? ஆனால் நம்ம அழகாக அதற்கும் நேரம் ஒதுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். எனக்கு சிவராமனையும் ராஜலட்சுமி அம்மாவையும் பார்க்கும் பொழுதெல்லாம் என்னுடைய குருநாதர் இப்படி ஒரு தம்பதியரை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை தான் ஞாபகம் வருகிறது. They are not two in one, they are one in two. They are not two in one, they are one in two. ரொம்ப ஆழமான வார்த்தை. அவர்கள் இருவரும் ஒரு மகத்தான நோக்கத்தில் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அவர்களை இணைத்தது காதல், இணைத்த தளம் மருத்துவம். ஆனால் இணைந்திருப்பது ஒரு மகா நோக்கத்தின் காரணம் பற்றி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நான் என் வாழ்க்கையிலே எத்தனையோ நண்பர்களை சந்திக்கிறோம் என்கின்ற அளவிலே நான் பார்க்கவில்லை. என்னை பொறுத்த மட்டில் சிவாவும் ராஜலட்சுமி அம்மாவும், எங்கள் ராஜி அம்மான் தான் எனக்கு தெரியும், அவங்க பேரே தெரியாது எங்களுக்கு, ராஜி அம்மா தான் தெரியும். அவர்கள் இருவரும் பராசக்தி எனக்கு வழங்கிய கொடை என்றே நான் நினைக்கிறேன். நிறைவாக சொன்னால் எல்லாரும் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. நிறைவாக ராஜலட்சுமி அம்மா பார்க்கும்பொழுது எனக்கு என்னுடைய ஒரு பழைய பாடல் நினைவுக்கு வருகிறது. I am old enough to say பழம்பாடல். கவிதையில் கானம் போலே கடமையில் தர்மம் நின்றால், கவிதையில் கானம் போலே கடமையில் தர்மம் நின்றால், தருவதே பெறுவது என்றே இரு கரம் சாய்ந்திருந்தால், பிறர் நலம் காணும் போது ஆனந்தம் நெஞ்சில் வந்தால், இரவின்றி பகலும் இன்றி இறைவனே உயிராய்க் கொண்டால், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், உள்ளங்கையில் விண்ணை ஏந்தலாம், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், உள்ளங்கையில் விண்ணை ஏந்தலாம்.
நிழலாக பின்னே வந்து ஒளியாக முன்னே விரிவாள். நிழலாக பின்னே வந்து ஒளியாக முன்னே விரிவாள். கண்ணில் படாதிருந்தே கண்ணாக காவல் செய்வாள். அவன் கோபம் தாபமெல்லாம் தாய் போல தாங்கிக் கொள்வாள். அகல் போல சூழும் இருளை அழகாக வாங்கிக் கொள்வாள். அண்டங்கள் பாடும் சக்தி சேலை கட்டி வந்த போது, அன்பென்னும் புல்லாங்குழலில் சூறை காற்றே தூங்கும் போது, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், ஆம் உள்ளங்கையில் விண்ணை ஏந்தலாம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், உள்ளங்கையில் விண்ணை ஏந்தலாம். நன்றி.
உங்களின் உற்சாகமான வார்த்தைகளுக்கும் அழகான பாடலுக்கும் மிக்க நன்றி. இதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரே ஒரு மெயின் கோல் தான் சார், ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் பர்ஃபெக்ஷன், நலம் நோக்கிய ஒரு பயணம். Thank you so much sir.